Hi friends, நான் உங்கள் பாலா. Maths with Relax சேனலுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் Vao வந்திருக்காங்க. அவரை பற்றி நம்ம இப்போ அவர்கிட்டயே கேட்போம்.
என்னோடய பேர் வந்து மகேந்திரன். நான் கடந்த twenty twenty four group four exam clear பண்ணி இப்போ பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் குன்னம் தாலுக்கில் வேப்பூரில் விஏஓ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, Vao ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது எவ்வளோ நாள் ப்ரிப்பேர் பண்ணீங்க?
நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து twenty twenty four two years two and half years கிட்டத்தட்ட Group four Exam படிச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு அட்டம் என்னால் கிளியர் பண்ண முடியல. செகண்ட் அட்டம் கிளியர் பண்ணி இப்போ Vao ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, இப்போது நெக்ஸ்ட் வீக் வந்து Group four Exam இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள்.
ஒரு ஃபைவ் டேஸ் தான் இருக்குது Group four எக்ஸாமுக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாரும் வந்து பீனிக்காக தேவையில்ல. தென் வந்து படித்ததை மட்டும் ரீகால் பண்ணால் போதும். தமிழ், மேக்ஸ் அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் மட்டும் படிச்சுட்டு அதை ரிவிஷன் பண்ணிகிட்டு இருந்தால் போதுமானதாக இருக்கும்.
ஓகே, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணக்கூடாது இந்த ஒன் வீக்கில் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அதையும் அவங்க பண்ணாமல் இருப்பாங்க, கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு.
புதுசாக எதுவும் படிக்க தேவையில்ல. தென் வந்து ப்ரியாரிட்டி இல்லாத சப்ஜெக்ட் ஜாகிரஃபி, சயின்ஸு இது போன்ற சப்ஜெக்ட்லாம் படிக்க தேவையில்ல. ப்ரியாரிட்டி உள்ள சப்ஜெக்ட் பாலிட்டி, ஐஎன்எம் இது போன்ற சப்ஜெக்டை படித்தா நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போது புதுசாக ஓஎம்ஆரில் ஏதோ சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த சேஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ கடந்த Group one எக்ஸாமுக்கு முன்னாடி வர ஓஎம்ஆரில் வந்து ஏபிசிடின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் டேலி பண்ணி போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கு தனியாக எக்ஸாம் ஹாலில் நமக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து டைம் கொடுப்பாங்க நம்ம டேலி பண்ணி போடுறதுக்கு. நம்ம அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஆறு நிமிஷத்தில் அதை முடிச்சுட்டு மீதி உள்ள டைம்ஸ் வந்து நம்ம கொஷினுக்கே நம்ம எடுத்துக்கலாம். நிறைய கொஷின்லாம் யோசிச்சு கடைசி நேரத்தில் போகிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ இப்போ உள்ள ஓஎம்ஆரில் வந்து அந்த டைம் அதெல்லாம் இப்போ டோட்டலாக எடுத்துட்டாங்க. ஒன்லி த்ரீ ஹவர்ஸ் மட்டும்தான் இருக்குது.
ஓகே, அப்போ இதில் ஒரு பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இதில் வந்து அந்த கால்குலேஷன் பண்ண வேண்டியது இல்லைன்னு சொல்கிறீங்க, அதுதானே சொல்ல வரீங்க?
ஆமாம், அப்போது அதில் வந்து கால்குலேஷன் பண்ணாலும் நமக்கு ஒரு டைம் இருக்கும், இதில் டைம் இருக்காது.
ஓகே.
தென் வந்து பழைய ஓஎம்ஆரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக்லெட் நம்பர் தப்பாக போட்டால் நெகட்டிவ் மார்க் தான் போகும். ஆனால் இப்போ உள்ள ஓஎம்ஆரில் புக்லெட் நம்பர் தப்பாக போட்டால் ஓஎம்ஆர் இன்வேலிட் ஆயிரும்.
ஓ, ஓகே ஓகே. இப்போது ஓஎம்ஆர் பற்றி சொல்லிட்டீங்க. எக்ஸாம் ஹாலில் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
எக்ஸாம் ஹாலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யாரும் பதட்டப்பட தேவையில்ல. நம்ம இந்த எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும். தென் வந்து தெரிஞ்ச கொஷினை கரெக்டாக இரநூறு கொஷின் வர தெரிஞ்ச கொஷினெல்லாம் ஷேடோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ தெரிஞ்ச கொஷின்ஸ் எழுதணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இன்கேஸ் எனக்கு வந்து ஒரு கொஷின்ஸ் தெரியல அப்படிங்கிறப்ப அந்த கொஷினை எப்படி வந்து ஃபேஸ் பண்ணலாம், அதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போது நமக்கு ஒரு தெரியாத கொஷின் இருக்குன்னா அந்த அந்த கொஷின் சுத்தமாக எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்னா ஏ ஆப்ஷன் போட்டால் ஒரு தொண்ணூறு சதவீதம் கரெக்டாக இருக்க சான்ஸ் இருக்குது. கடந்த எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் நம்ம தெரியாத கொஷின் வந்து ஏ ஆப்ஷன் போட்டால் கரெக்டாக தொண்ணூறு சதவீதம் கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இப்போது ஏ ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறீங்க. எனக்கு அந்த கொஷினை பற்றி ஐடியா இல்லை, பட் ஆனால் ஏ ஆப்ஷன் வராது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு கிளியராக தெரியுது. அப்போ அந்த கொஷினை எப்படி ஃபேஸ் பண்ணலாம், ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
அந்த மாதிரி கொஷினுக்கு வந்து நான் படிச்சேன்னு சொல்லி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மீதி உள்ள மூணு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் பெருசாக இருக்கோ அந்த ஆப்ஷன் போட்டால் கரெக்டாக இருக்கும். தென் இந்த ஸ்டேட்மெண்ட் கொஷின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரி சரியான விளக்கம் அது வந்து மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும்.
பெருசாக இருக்குன்னா கொஷின் அந்த ஆப்ஷன் வந்து லென்த்தியாக இருக்கும்னு சொல்கிறீங்களா மற்றதோட கம்பேர் பண்ணும்போது?
ம் ஆமாம் சார்.
Okay okay.
ஓகே, எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க. எக்ஸாம் பாஸ் பண்ணி வேலைக்கும் போயிட்டீங்க. வேலைக்கு போனதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது? அப்படி இருந்தால் ஸ்டூடெண்ட்ஸும் அந்த இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நம்ம வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வர நம்ம என்ன எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நம்ம ஃபேமிலியை சார்ந்து தான் இருந்தோம். இப்போ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம சொசைட்டியில் நமக்கு நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். தென் வந்து எந்த ஒரு இது பண்ணாலும் நம்மளாக தனியாக முடிவு எடுத்து நம்ம எதாவது பண்ணலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக சொல்லியிருப்போம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது கொஞ்சம் விஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நம்ம இப்போ வரக்கூடிய பதினாலாம் தேதி Group four Exam எழுதக்கூடிய எல்லாத்துக்கும் எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அண்ட் மேக்ஸ் வித் ரிலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Okay, Maths with Relax channel சார்பாக விஓ வந்ததுக்கு மிகவும் ந.